Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஆறு விதமான ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ரெசிபியுமே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்ய முடியும். அதே சமயத்தில் வாய்க்கு நல்ல ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jose organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்பந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
குல்ஃபி மோடெல்லாம் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளரை பயன்படுத்தி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக கடையில் கிடைக்கிற மாதிரி குல்ஃபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு நான் இன்னைக்கு பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். அந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட் இருக்கும்ல, ஃபுல் க்ரீம் பாக்கெட்டு, அது எடுத்திருக்கேன். பசும்பால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு லிட்டர் பால். இந்த ஒரு லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன். பால் வந்து காய்ச்சணும், அதே சமயத்தில் நல்லா ஆறி இருக்கணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அது மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ அது அப்படியே ஓரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கங்க. இப்போ இதில் பதினஞ்சு போல் பாதாம் பருப்பு, கூடவே ஒரு பதினஞ்சு போல் முந்திரி பருப்பு, அடுத்ததாக ஒரு ஆறுலேருந்து ஏழு ஏலக்காய் நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நேரம் ஓட விட்டுறக்கூடாது. அடுத்ததாக அரை கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட் சேர்க்குறேன். இது வந்து தேங்காய் வந்து அந்த காயை வச்சு துருகி எடுத்தது. இது உங்ககிட்ட இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்குல்ல, அந்த தேங்காவை நம்ம பாதாம் பருப்புலாம் அரைச்சோம்ல, கடைசியாக சேர்த்துட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பொடி பொடியாக கிடைச்சிரும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்தாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பாலில் சேர்த்துட்டோம்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால தேவையான அளவுக்கு பாலை இதில் சேர்த்துட்டு கட்டிலாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்குங்க. நம்ம ஏற்கனவே வச்சிருந்தோம்ல பால், அதில் இப்போ இது சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்துங்க, உங்களுக்கு அந்த இனிப்பு சுவை வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா மறுபடியும் சர்க்கரையை வந்து கொஞ்சமாக பொடி பண்ணிட்டு சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இதுவே வந்து சரியாக தான் இருக்கும். டம்ளரில் வந்து எண்ணெய் அந்த மாதிரிலாம் எதுவுமே தடவாதீங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே டம்ளரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றிக்குங்க. நல்லா அந்த டம்ளர் முழுக்க அப்படியே ஊற்றிடலாம். ஒரு அலுமினியம் ஃபாயில் ஷீட் எடுத்து இது மேலே அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. அலுமினியம் ஃபாயில் ஷீட் இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து அந்த மைக்கோ கவர், பிளாஸ்டிக் கவர் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு கத்தியை பயன்படுத்தி சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு குச்சி இருக்குல்ல, அதை எடுத்து நேராக நிற்க வச்சுருங்க. எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கணும். மேக்ஸிமம் பன்னெண்டு மணி நேரம் இருந்துச்சுன்னா சூப்பராக செட் ஆகி வரும். நான் பன்னெண்டு மணி நேரம் வைக்க போகிறேன். இப்போ பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் லைட்டாக அந்த கிளாஸை இப்படி வச்சு எடுக்கணும். ரொம்ப நேரம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் மட்டும் இப்படி வச்சு எடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட்டை எடுத்து எடுத்துருங்க. கையில் லைட்டாக இந்த மாதிரி உருட்டிக்குங்க. அந்த கையினுடைய ஹீட்டு லைட்டாக ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு சுலபமாக வரும். அதுக்காக தான் இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக செட் ஆகி சூப்பராக குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். paal sarbath எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இது வெயில் காலங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற பானம்னே சொல்லலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துங்க. இது வந்து சரியா அறுபதுல இருந்து எழுபது கிராம் போல இருக்கும். அதுக்கு அடுத்ததான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், சர்க்கரை கலந்தே பால் பவுடர் இருக்கும் இல்லையா, நிறைய பெட்டி கடைகளில் கூட விற்பாங்க பாருங்க, அந்த பத்து ரூபா பேக்கெட் பால் பவுடர், அது கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு. உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் இதற்கு பதிலாக வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததான் பால் வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் வந்து திக்கான பாலாக இருக்கணும். அதாவது அந்த இந்த பேக்கெட் தான் நான் பயன்படுத்தியிருக்கேன். ஆவினில் இந்த பேக்கெட் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சராசரியாக ஒரு நூறு எம்எல் அளவுக்கு மறுபடியும் தண்ணி சேர்த்துங்க. இது நல்லா கொதிக்கணும், அதுக்காக தான். இப்போ கைவிடாமல் இந்த பாலை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக இதில் வந்து அந்த ஆடை படியவே கூடாது. ஆடை படிஞ்சதுன்னா அதனுடைய அந்த டேஸ்ட்டே வந்து மாற்றிடும். அதனால் ஆடை படியாமல் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பால் நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பவுடரை இதில் சேர்த்துடலாம். அந்த சர்க்கரை பால் பவுடர்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதுதான். எடுத்தோடனே எல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க, கட்டிப்பட்டுரும். அதனால் ஒரு ஒரு ஸ்பூனாக படிப்படியாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருங்க, போதும். அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, எந்த நட்ஸ் உங்ககிட்ட இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுதான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. அப்படியே இந்த மெத்தடை வந்து ஸ்கிப் பண்ணிக்கங்க. அதாவது இதெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை சின்ன சின்னதாக உடச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸ் இல்லைனா ரோஸ் சிரப்புனே விற்பாங்க. அதில் ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். கொஞ்சமாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்த உடனே நல்லா உங்களுக்கு ஒரு அந்த பிங்க் நிறத்துக்கு வந்து கொடுக்கும். அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டும் நல்லா அந்த ஃப்ளேவர், அந்த ரோஸ் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஆடை கொஞ்சம் கூட படியல, அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள். பாலும் நல்லா சுண்டி வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ சப்ஜா விதைகள் இருக்கு இல்லையா, சப்ஜா சீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும் உங்களுக்கு. அதை வந்து தண்ணியில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி எல்லாமே நல்லா உப்பி வர ஆரம்பிக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் போல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். நீங்கள் ஒன்ஸ் உங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்க அப்படின்னாலே குழந்தைங்க திருப்பி திருப்பி கேட்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த நட்ஸு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கூட. ரொம்ப சிம்பிளான ரொம்ப சுவையான carrot milk shake எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். இது வந்து சரியாக இரநூறு கிராம் இருக்கும். இப்போ இந்த கேரட்டை நல்லா கழுவிட்டு மேலே வந்து அந்த தோலை நீக்கிடலாம். இப்போ காய் துருகிறத பயன்படுத்தி நல்லா துருகி எடுத்துக்கங்க. முடிஞ்சால் சின்ன சின்னதாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா துருக்கி எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே பத்து போல் முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சிட்டு எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கூடவே ரெண்டு டீஸ்பூன் தேன். தேனுக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு இதில் எது வேணாலும் பயன்படுத்திக்கங்க. கூடவே காய்ச்சிட்டு ஆற வச்சு பாலை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். பால் நல்லா சில்லுன்னு இருக்குது. அதை இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதற்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். மறுபடியும் இதில் அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ carrot milk shake ready ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக பிஸ்தா சேர்க்குறேன். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான carrot milk shake ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே வச்சிருந்து கூட பயன்படுத்திக்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வராங்கன்னா இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. கோகனட் மில்க் புட்டிங் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு நான் ஒரு முழு தேங்காய், நல்ல முத்தனை தேங்காவாக எடுத்திருந்தேன். அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு மேலே அந்த கருப்பு ஓடு இருக்குல்ல, அதை வந்து நீக்கிட்டு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு முழு தேங்காய் ரெண்டு கப் போல் எனக்கு கிடச்சிது. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம முதல்ல இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு கப் தேங்காவுக்கு ரெண்டு கப் தண்ணி தேவைப்படும். முதல்ல ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மறுபடியும் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்க்க முடியலன்னா ஒரு அரை அரை கப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக ஒரு சன்னியை பயன்படுத்தி இதை இப்போ நம்ம வடிகட்டி தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்முடைய தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. சரியாக ரெண்டு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக இன்னொரு பவுலில் சேர்த்துட்டு கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு சேர்த்துக்கலாம். கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பாலோட சேர்த்துட்டு கூடவே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதாவது உங்களுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது வந்து இனிப்பு சுவை நார்மலாக இருக்கும். இதையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு விஸ்க் இருந்தால் பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டிப்படாமல் நல்ல ஈஸியாக வந்து கரைஞ்சி வரும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல தான் எடுத்துக்கும். ஒரு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த மாதிரி கட்டித்தன்மை மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். உங்களுக்கு அப்படியே பெரிய பெரிய பபுள்ஸாக அங்கங்கே அப்படியே கொதிச்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உடனே இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் பவுல் வந்து பயன்படுத்தியிருக்கேன். கிளாஸ் பவுல் இல்லைனாலும் நீங்கள் சில்வர் பவுல் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து எண்ணெய், நெய் அந்த மாதிரி எதுவும் தடவணுன்ற அவசியம் கிடையாது. சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்குங்க. இதை இப்போ அப்படியே ஆற விட்டுடலாம். வேணும்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வைக்கலாம். இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டை வந்து இப்படி மூடிட்டு லைட்டாக கவுத்து விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான கோகனட் மில்க் pudding ரெடி ஆயிடுச்சு. மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக பாதாம், ஒரு புதினா இலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் பால் வாசனையோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். If in case உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த தேங்காய் பால் இது வந்து பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் இது கூட கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பத்து ரூபா பிஸ்கெட்டை பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளாக சுவையான ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு நான் இன்னைக்கு ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் தான் வந்து பயன்படுத்தணும்னு கிடையாது. வேற எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் இந்த ஐஸ்கிரீமை நீங்கள் ரெடி பண்ணலாம். உதாரணத்துக்கு குட் டே இந்த மாதிரி பிஸ்கெட் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் அந்த சாக்லேட் ஃப்ளேவரோட இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த பிஸ்கெட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பிஸ்கெட்டை இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. மிக்சி ஜார் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம நல்ல நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ இதில் கூடவே நூறு எம்எல் அளவுக்கு பால் பால் வந்து காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துங்க. இது வந்து சரியா இருக்கும். இது இப்போ ரெண்டு நிமிஷத்துக்காச்சும் நல்லா ஓட விட்டு எடுத்துக்கணும். அப்பதான் நல்லா உங்களுக்கு அந்த க்ரீமியா வந்து கிடைக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா ஓட விட்டு எடுத்து வச்சிருக்கேன்.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் நான் இன்னைக்கு இந்த மாதிரி பேப்பர் கப் தான் வந்து பயன்படுத்த போறேன். பேப்பர் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல எண்ணெய் அந்த மாதிரிலாம் எதுவுமே தடவணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதுல நம்ம இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு ஒரு அலுமினியம் ஃபாயில் ஷீட் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அலுமினியம் ஃபாயில் ஷீட் இல்லைன்னா ஒரு மைக்கோ கவர் இருந்தா கூட, ஒரு பாலித்தீன் பேக் இருக்குல்ல, அந்த பாலித்தீன் கவர் இருந்தா கூட நீங்க கட் பண்ணிட்டு இது மேலே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிடுங்க. அடுத்ததா அங்கங்க கத்தியால லைட்டா சின்னதா சென்டரா பார்த்து இந்த மாதிரி பண்ணிக்கங்க. அந்த ஸ்டிக் வைக்கணுன்றதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வந்து இதில் வந்து வச்சிடலாம். இதை இப்போ நம்ம ஃப்ரீசரில் எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் அப்படியே வைக்கணும். இப்போ இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்ல ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக செட் ஆயிருக்கு. இதை நம்ம என்ன பண்ணணும்னா மேலே அப்படியே இது எல்லாத்தையுமே அப்படியே அழகாக எட்டை எடுக்கணும். எட்டை எடுத்த பிறகு ஒரு கத்திரிக்கோலை பயன்படுத்தி இந்த பக்கம் லைட்டாக அப்படி ஒரு பக்கம் மட்டும் கட் பண்ணிட்டு இப்படி அந்த பேப்பரை நம்ம எடுக்கணும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக பிஸ்கெட்டை பயன்படுத்தி ரொம்ப சுலபமான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே சொல்கிறேன், இதனுடைய டேஸ்ட் வந்து வேற லெவலாக இருக்கும். சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிடும். ரொம்ப சுலபம் தான். நம்ம பிஸ்கெட்டை வந்து நேரடியாக கொடுக்கறதோட இந்த மாதிரி சம்மர் சமயத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீமாக வந்து செய்து கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கேழ்வரகு மாவை பயன்படுத்தி உடலுக்கு நல்ல ஒரு கால்சியம் சத்தை அதிகரிக்க செய்து உடல் வலி, உடல் சோர்வு, இடுப்பு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி இதை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான சிம்லி எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு ஒரு பேன்ல அரை கப் அளவுக்கு காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை இருக்குன்னா நீங்க தோல் நீக்கிட்டு பயன்படுத்திக்கலாம். இப்ப மிதமான தீயில வச்சுட்டு இந்த வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இப்ப பாருங்க, வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஆற வச்சுட்டு தோலை நீக்கிட்டு எடுத்துக்கங்க. அடுத்ததா இதே பேன்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு நான் இன்னைக்கு சேர்க்கிறேன். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்ததுன்னா தாராளமா பயன்படுத்திக்கலாம். அதுல இன்னும் அதிகமான கால்சியம் சத்துக்கள் இருக்கு. இதுவே நீங்க கர்ப்பமா இருக்கீங்கன்னா எள்ளு வந்து இந்த ரெசிபியில தவிர்த்திடலாம், நல்லாவே இருக்கும். டேஸ்ட்ல எந்த விதமான பாதிப்புமே வராது, நல்லா டேஸ்டாவே இருக்கும். இப்போ இந்த எள்ளை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெடிச்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. இப்போ எள்ளும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதுவும் எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். அடுத்ததான் ஒரு பவுல்ல ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இது வந்து அந்த கடையில விற்பாங்க இல்லையா, கேப்ப மாவு, கேழ்வரகு மாவு, அந்த ராகி மாவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நான் வறுக்கல எதுவும் பண்ணல. நம்ம ஸ்வீட்டா தான் செய்ய போறோம், இருந்தாலும் கொஞ்சமா உப்பு சேர்த்து செய்தோம்னா ரொம்ப அருமையா இருக்கும். அதனால துளியோண்டு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதுல நார்மல் தண்ணி, சுடு தண்ணி எல்லாம் சேர்க்கல, பச்சை தண்ணி தான் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி வந்து எடுத்தோன்னு நிறைய சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு சப்பாத்தி மாவோட இன்னும் இலகன பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து ஊற வைக்கலாம் எதுவும் தேவையில்ல. இப்போ ஒரு தவால இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே தட்டி விட்டுக்க வேண்டியதான். வாழையில இருந்துச்சுன்னா நீங்க வாழையில தட்டிட்டு கூட அப்படியே நேரடியாக சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். கையில கொஞ்சமா தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வரும். தேவைப்பட்டா எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்கல. மிதமான தீயில வச்சுட்டு வேக விடுங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கேழ்வரகு மாவு சாப்பிட்டா, அதாவது ராகி மாவு சாப்பிட்டா சில பேருக்கு வந்து சளி பிடிக்கும், இல்லைன்னா செரிமான பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முற்றிலுமே ஒரு தவறான விஷயம்.
அதாவது ராகி மாவை நம்ம சரியான முறையில வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம உடம்புக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படுத்தாது. அதே சமயத்துல உடலுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. ரொம்ப அதிகமான கால்சியம் சத்துக்கள் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கேழ்வரகு மாவுல தான் இருக்கு. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் ரொம்ப அதிகமா பயன்படுத்திய ஒரு தானியம் இது. இப்ப இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இது நல்லா வேகட்டும். அவ்வளவுதான். இதை அப்படியே எடுத்து எட்ட வச்சிடலாம். இதே மாதிரி இன்னொன்னு போட்டு எடுத்துக்கலாம். இப்ப இதை இந்த மாதிரி உடைச்சு விட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். அடுத்ததா மிக்சி ஜார்ல வறுத்த வேர்க்கடலையே தோல் நீக்கிட்டு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே அந்த வறுத்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததா அரை கப் அளவுக்கு வெல்லம். நீங்க மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க, சரியா இருக்கும். இது வந்து சுத்தம் செய்யப்பட்ட பொடிச்ச வெல்லம். இது மண்டை வெல்லம் இருந்தா கூட நீங்க துருக்கிட்டு பயன்படுத்திக்கலாம். சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸான பவுடரா இல்லாம இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப நைஸா அரைக்கணும்னு கிடையாது. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். அடுத்ததா நம்ம தட்டி வச்சிருக்க அந்த ராகி அடைய மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்க என்னதான் அரைச்சாலும் இந்த மாதிரி பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்கும் அது. இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டா நெய் சேர்த்துக்குங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதுல கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்னோடு ஒன்று கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். அப்படியே எடுத்து உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். நல்லா உருண்டை பிடிக்க ரொம்ப சௌரியமா வரும். அவ்வளவுதான், ஒரு சூப்பரான ராகி சிம்லி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். டெய்லியுமே ஒன்று சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. வெளியிலே நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வாரம் வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ நல்லது. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலி பிரச்சனையால் அவஸ்தைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். அவங்க எல்லாருமே இதை டெய்லியுமே ஒன்று சாப்பிடும்போது அவ்வளோ நல்லது. ஆண்களும் தாராளமாக சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் எள்ளை தவிர்த்துட்டு சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடலாம். ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப உடலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சத்தும் கூட. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இதை அதிகமாக செய்து கொடுங்க, ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.